டேய் சின்ன, இங்க வா, இங்க வா. ம். வாங்க நாங்க. ஏன் நான் வரணுமா? ஓ, கை கொடு. அவுத்துடுறதா? அவுத்துடுறதா? ஆ, கை கொடு. அவுத்துட்டா? அவுத்துடுற. இரு. ஓடுறியா? திரும்பி பக்கம் ஒண்ணு ஓடு. ஏய், அவுத்துட்டாங்க. Jolly jolly jolly. நம்ம நடிப்பு. இங்க வா. தக்கட தக்கட தக்கட. ஏ, இங்க வா. ஏய், மழை பெய்யுது. அப்ப குரங்கு வீட்டுக்காரா, வா.
நீதானே?
என் பக்கத்துல உட்காராத. போ போ.
வா.
நடந்துட்டு வந்துட்ட. போடா கம்முன்னு என்ன விட்டுட்டு போடாத.
அது உங்க டயரா கரண்ட் வருதோ?
போடாத, கடிச்சு வச்சிருவேன். போ, நீ என்கிட்ட வேணாம். நீ அவன்கிட்டயே போய் உட்காரு. நீ காலு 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 காலு, என் காலு காலு, என் காலு, இது என் காலு.
காருக்குள்ள சொருகிட்டு வந்து வருது.
போ
நீ வாச்சினோ.
போடா. ஏய், குப்புற விழுகிறது. சரி விடு, சொரிஞ்சிடுறேன். தயிர் வாயா?
வீட்டுக்குள்ள ஃபுல்லா முடி போகுது.
போடா தயிர் வாயா.
வாழை பிடிச்சுக்கோ, உள்ள விட்றான். மாட்டினா இந்த ரேசினிக்கு.
இங்க வா. ஏய், இங்க வா, இங்க வா.
சீ, அன்னைக்கு துரத்துன மாதிரி துரத்துற.
என்ன? யா, நான் இந்த ஊர்ல.
பயந்து வேறி போகுது.
பாரு மழை பெய்யுது. இங்க பாரு, நல்லா மழை பெய்யுது. இங்க பாரு, நனைஞ்சிட்டு வரேன்.
என்னை கடைசியில எங்க உட்கார விட்டுருச்சது.
சரி விடு. சூப்பரா மழை பெய்யுது. ஆட்டோலாம் நனைஞ்சிருச்சு.
நானும் தான் நனைஞ்சிட்டு
காவியம் மணிக்காவியம். குப்புற உளுந்து எந்திரிச்சு ஓடுறது ஓடு ஓடுன்னு.
இருக்கு அம்முனுக்கு அந்த
டீ பூச்சி காத்து வாங்க. இங்க நான் போறேன், நான் தூங்க போறேன். ஐயோ சார் வணக்கம். வணக்கம்ப்பா தம்பி. இங்கப்பா சார், வெளியோட போறீங்களா?
வேடிக்கை பார்க்க போயிட்டான். கேட்டு திறந்துட்டா பறந்துடுவான் ஜெட்டு பறக்கிற மாதிரி.
வணக்கம் வணக்கம் சார், வணக்கம் சார், வணக்கம் சார், வணக்கம் வணக்கம் சொல்லு. கை கொடு.
ஏய் கை கொடு.
வாடா சீனு. ஏய் வாடா வாடா, இப்ப வருவ பாரு. அம்மே
சீனோ இங்க வா, சும்மா விளையாடலாம்.
டயர்ட் ஆயிடுச்சு போங்க.
பா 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 பா.
வாய் உள்ள கொண்டு விடுறேன் வச்சுக்கவேன். இங்க எப்படி உட்காந்துருக்குன்னு
சார் வணக்கம். ஏய் சீனோ சீனோ
அவன் என்னமோ பிளான் பண்ணிட்டான்.
பா வைக்கிறவா,
கட்டி வைக்கிறேன்னு சொன்னா போதும், எங்க இருந்து ஓடுவான்னு தெரியும்.
வா கட்டி வைக்கிறவா, வா கட்டி வைக்கிறவா. இதெல்லாம் எடுக்க கூடாது. போடா போடா புண்ணா இருக்கு.
ஏன் டெய்லி வாங்கி கட்டி காட்டி விட்டு போறதா? வாங்கி கட்டிட்டு போயிருவேன்.